ஹலோ வியூவர்ஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். மாடு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சந்தை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுகள் அதிகமாக வரும், சென மாடுங்க, கறவை மாடு இது அதிகமாக வரும். இன்றைக்கி சந்தை நிலவரம் என்ன பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் மாடுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரி, விலை எப்படின்னு பார்ப்போம். நம்ம என்ன விலைன்னு சொல்லுது மாடு?
அண்ணா நாற்பத்தையாயிரம் சொல்கிறாங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு ரூபா.
ம்
க கன்று கை கறவைங்களா கன்று மாடுங்களா?
கண்ணு கண்ணு தான் ஆ அந்த பக்கம் படுத்துருக்குது பாரு.
இளங்கன்று. கன்று என்னென்னா கிடாரிங்களா காளையாண்ணா?
கிடாரி கிடாரி.
கிடாரி கன்று. ஓகே, நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ம்
எப்படிண்ணா பல்லு எப்படிண்ணா? பல்லு சேர்ந்துச்சுங்களா?
பல்லு நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு. நாலு பல்லு கிடாரி. கிடாரி கண்ணோட நம்ம நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
நாற்பத்தையாயிரம். ஆ
ஓகே, பால் எப்படிண்ணா இருக்குது?
பால் நேரம் மூன்று மூன்று வரும்.
ஓகேங்கண்ணா. எப்படி என்ன விலைன்னா அப்படி கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா?
ஏன் நாற்பது ரூபா வந்தால் கொடுக்குறோம், ஒரு ஆயிரம் ஐநூறு எச்சு கம்மியாக வந்தால் கொடுக்குறதா கொடுக்கணும். நேரம் நாற்பது ரூபா மேலே வந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபா எச்சு வந்தாலும் கொடுக்குறதா, கீழே ஒரு ஆயிரம் ரூபா கம்மினாலும் கொடுக்குறதா, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறதா.
நாற்பது நாற்பதுக்கு மேலேனா கொடுத்துடலாம். கீழே கொடுத்துட்றதா கொடுத்துட வேண்டியது.
நாற்பது ரூபா ஒரு ஃபிக்ஸடு ரேட்டு கணக்கு. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன கொடுக்குறேன்.
அதில் ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கொடுத்துடலாம். நாம் இதே ஊரண்ணா மயிலம்பாடி.
ஆ மயில்மாடிண்ணா.
நம்ம என்ன மாடுகள் இருக்கா?
ஏ இது காட்டு மாடு கொண்டு வந்தோம் விற்கிறதுக்கு. நான் வேறு மாடு நான் வியாபாரம் இல்லை.
ஓ ஓ நான் வீட்டில் கொண்டாந்துக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே, வியாபாரமெல்லாம் இல்லைங்க, வீட்டில் கொண்டாந்துக்கிறீங்க. ஓகேங்க. விற்பனைக்காக கொண்டாந்துக்கிறீங்க.
ஆ ஆமாண்ணா.
சரி சரி சரி. மாடு வீட்டில் இருந்த மாடு கொண்டாந்துக்கிறீங்க விற்பனைக்கு.
ஆமாண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்படித்தானுங்க நாங்களும் சந்து போனால் தொலா வரத்தான்.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு? நாட்டு மாடுங்க.
ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஐம்பது ரூபா. கண்ணு மாடுங்களாண்ணா?
ஆ கிடாரி.
கண்ணு காளைங்களா கிடாரிங்களா? கிடாரி கண்ணு. சரி, ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. பால் எப்படிண்ணா?
ஆ ஆ பால் வந்து அவ்வளோஞ்சு வருது.
ஒரு வேளைக்கு அஞ்சு அஞ்சு லிட்ரு.
ஆ ஆ பத்து பத்து பத்து.
ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டரு பக்கமாக பார்க்கலாங்கிறீங்க. Okay right. இடம் விட்டுங்கண்ணா.
ஆ
இடம் விட்டு மாடு. மாடு நல்லா இருக்கு, மடிக்கட்டு அருமையாக இருக்குது.
ஆ
காளைங்களா கிடாரி என்ன கண்ணு?
கண்ணு காலக்க இந்த கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
ஆ
ஓகே, சூப்பரான கண்ணு. கண்ணு கிடாரி கண்ணு. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டருக்கு பக்கமாக பால் கறக்கலாங்கிற. அப்படி பல்லில் எப்படிங்கண்ணா? பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
கடமுளப்பு.
கடை முளப்பு. நல்ல ஒரு கடை முளப்பு மாடு. சரிங்கண்ணா. எப்படி இந்த மாடு எப்படி என்ன விலை என்ன ஃபைனலாக கொடுக்கலாம் ஒரு ரேட்டு?
ஃபைனல் நாற்பது கேட்குது. ஆ நாற்பது கேட்குது.
நாற்பதுனா கேட்குறாங்க. கேட்குது. நம்ம அதுக்கு கொஞ்சம் முன்பண்ண வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ
சரி சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்கன்ற சொல்கிற அப்படி இதை கொஞ்சம் மேலே வந்தால் கொடுக்கலாங்கிற அப்படி.
மாடு என்ன விலைங்க சொல்லுது?
ஐம்ப ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. காலக்கண்ணுங்கண்ணா?
ஆ, காலக்கண்ணு.
பால் எப்படிங்க ஒரு நாளைக்கு?
ஆ, பாலெல்லாம் வரும், எவ்வளோ லிட்டர் வருங்க?
பால் எப்படிங்க? ஒரு வேளைக்கு ஏழு லிட்டர் வரும். ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் பக்கம் பார்க்கலாம். ஓகே, எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிக்கிறோம், நான் ஐம்பது ரூபானா கொடுக்குறோம்.
ஐம்பதுனா கொடுத்துடலாம். சரிங்க.
ஏப்பா வேற எவ்வளோ சாப்பாடு?
மாடு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் சொல்லிக்கிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு ஏழு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கும்னு சொல்லிக்கிற. அப்படி கண்ணு காலக்கண்ணு கடைசியாக ஒரு ஐம்பதுனா ஒரு ஃபைனல் பண்ணலாங்கிற மாதிரி சொல்கிற. அப்படி என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ஐம்பது ரூபா சொல்லுதுண்ணா.
ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. எவ்வளோ பல்லு எப்படின்னா?
பல் ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு மாடுங்க.
ஆ, கன்று காலக்கன்றுங்க.
கண்ணு போட்டிருக்கு காலக்கண்ணு.
ஆமாங்க.
இப்போ பால் எப்படிங்கண்ணா?
பால் ரெண்டு நேரம் கட்டுப்படி ஆகலண்ணா. காலையில் அஞ்சு, சாயந்தரம் அஞ்சு.
இப்போ காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு பத்து லிட்டர் ஒரு நாளைக்கு பார்க்கலாம்.
ஆமாங்க.
மாட்டோட விலை ஐம்பது ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனால் அதில் ஏதோ கொஞ்சம் குறைச்சிக்கிறது கொடுத்தோம்னா எப்படி கொடுக்கலாம்?
ஒரு நாற்பத்தஞ்சி ரூபாய்னா கொடுக்கலாங்க.
நாற்பத்தி அஞ்சுன்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாங்க.
Okay right. அதாவது சிந்து மாடுங்களாண்ணா? இல்லை சிந்து மாடுங்க.
ஆமாண்ணா.
ஓகே. நம்மகிட்ட என்ன மாடு இது மாதிரி இருக்காண்ணா?
ஆ, இருக்குதுண்ணா.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
ஓசப்பட்டிங்க.
ஓசைவெட்டி. ஆ, நம்மகிட்ட மாடுகள் வேணும், நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாண்ணா.
நம்ம பேருங்க?
வேலுமணி.
வேலுமணி.
ஆமாங்க.
கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது அறுபத்தி நாலு எழுவத்தொம்போது எழுவத்தொம்போது.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது அறுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது.
ஆமாம்.
நம்மளுக்கு மாடுகள் வேணும், நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை மாடு நம்மகிட்ட இருக்குதுங்கிறீங்க.
ஆ, பண்ணலாம்.
என்ன மாடுங்கண்ணா இருக்குது நம்ம வீட்டில்?
ஆ, இருக்குது. இன்னும் ஒரு பத்து மாடு இருக்குண்ணா.
பத்து மாடுகள் இருக்குது.
ஆ.
பத்து மாடு எல்லாமே எப்படிங்க? சிந்துங்களா ஜெர்சியா?
சென மா ஆமாண்ணா. சிந் எல்லாமே இருக்குண்ணா. நாட்டு மாடு, சிந்து மாடு எல்லாமே நல்லா.
சரி சரி சரிங்க. நாட்டு மாடு, சிந்து மாடு. கச்சப்பு இருக்காண்ணா நம்மகிட்ட?
ஆ, இருக்குதுண்ணா.
கச்சப்பும் இருக்குது.
ஆ, எல்லாமே இருக்குண்ணா.
Okay right, okay right. அதுகளை இப்போ என்ன விலைங்கண்ணா சொல்லுது? அதுக்கெல்லாம் மாட்டை பொறுத்து வைக்கிறீங்க.
எல்லாம் மாட்டை பொறுத்து விற்கிதுண்ணா. ஒரு ரூபா வரைக்கும் இருக்குது.
இல்லை நம்மகிட்ட ஒரு வாங்கலாம்னு நினச்சா நம்ம ஒருத்தர் இந்த ரேட்டுக்கு வாங்கலான்ட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கணக்கு எந்த ரேட்லாம் நம்மகிட்ட இருக்குது இப்போ.
ஆ, எந்த ரேட்டில் வேணாலும் இருக்குதுங்க. ஆ, கம்மி ரேட்லேயும் இருக்குது, எச்சு விலையும் இருக்குது.
ஓகே, ஹெச் ரேட்லேயும் இருக்குது. நம்மகிட்ட வந்து ஒரு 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 நாளைக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாடுகள் வேணால் நம்மகிட்ட என்ன விலையில் எடுக்கலாங்க?
பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி இருந்தால் ஒரு தொண்ணூறுரூவா நூறுரூவா போடணுண்ணா.
ம், நல்லா ஹெச்எப்பில் வந்து ஒரு தொண்ணூறு எண்பது போடணும்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. சரி, நம்மளுக்கு வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆ, சரி.
ஓகேங்கண்ணா. அதாவது அண்ணன்ட்டு இது போக இன்னொரு பத்து மாடுகள் இருக்குங்கிற அப்படி இந்த மாடுகள் வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணி நேர்லேயும் போய் பார்த்து எடுத்துக்கலாம். இப்படி சந்தைக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம். மறக்காமல் கால் பண்ணிட்டு கேளுங்க. இப்போ நம்மகிட்ட மாடுகள் ஒரு இந்த விலையில இருக்குன்னு சொன்னால் அந்த மாடுகள் கேட்டால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ, பண்ணலாண்ணா.
ஓகே ரைட். நான் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்து பார்த்துக்கலாம்.
ஆ, சரி, பார்த்துக்கலாம்.
ஓகே ரைட்.
ஐம்பத்தையாயிரம் அறுபதாயிரம் விலை எப்படி வருவோம்? நெல்லிக்கு கூட சொல்ல விட்டாரு. எடுத்தாரு. ஆனா பால் வேணா நிறைய கவலைட்டாரு. பால்.